அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்தில் இவங்க அதி புத்திசாலியாகவும் சாமர்த்தியசாலியாகவும் இருக்காங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்களா இருக்காங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவல்ல இருக்குதுங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்க முடியாம ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க எப்படிமா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்பட போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அழகா மாறப்போகுதுங்க. ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீர், துன்பம், தடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசியில் அடங்குங்க. ரிஷபம் ராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கிர பகவானுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், மகரம், கன்னி, கும்பங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அதுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில்ல லாபம் கிடைக்குங்க.
ரிஷபம் ராசிக்கார அன்பர்களே அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் உலகத்தில் எங்கிருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கிறதில்ல. பல வருடங்களாக சோதனைகள், தடைகள் மற்றும் மன வலிகளை அனுபவிச்சு நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. யாரையும் நம்ப முடியாத சூழ்நிலையில் நீங்கள் தனிமையில் தவிச்சிட்டு இருக்கீங்க. யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையுடைய நெளிவு சுழிவு தெரியாமல் நடுத்தெருவில் நீ நின்றுட்டு இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வழி பிறக்க போகுது. யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற தெளிவு உங்கள் மனசில் பிறக்க போகுதுங்க. ரிஷபம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, நவ கிரகங்களில் அதிக மதிப்பெண்களை கொண்ட குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவை திறக்க போறார். குருவின் அதிசார பயணம் கஷ்ட நஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வரப்போகுது. நீங்க முயற்சி செய்தும் பலனில்லாம, தப்பே செய்யாம தண்டனை அனுபவித்து அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று தெரியாத அளவுக்கு கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. குரு பகவான் இருள் சூழ்ந்த நேரத்துல வழிகாட்டுவாரு. குரு அதிசாரமாக வரும்போது விரைவாக உங்களுக்கு பலன் தருவாரு. சாதாரண குரு காலத்துல உழைப்புக்கு பின்னாடி பலன் வரும். ஆனா அதிசார காலத்துல குரு தரக்கூடிய பலன்கள் உங்களை தேடி வரும். குரு ரிஷபம் ராசிக்கு அதிர்ஷ்டம், வருமானம், வாய்ப்பு, குடும்ப பாக்கியத்தை ஒளிர வைக்கிறாரு. தொழில் உயர்வு, பதவி உயர்வு, வருமான உயர்வு, கடன் தீரும், குடும்பத்தில் அமைதி திரும்பும், உறவுகள் மேம்படும், தடைகள் நீங்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பிற ராசிக்காரர்களை விட முயற்சியில விடாமுயற்சி இருக்கும்.
வாழ்க்கையில அமைதி, உறவுகளில் நம்பிக்கை, உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும். இந்த குணங்கள் ஏற்கனவே உங்களிடம் இருக்குது. குருவின் அதிசார பயணத்தால் இவை மெருகேறும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எதிர்த்தவர்கள் கூட உங்கள் பக்கம் திரும்பி நிற்க போறாங்க. மேலதிகாரிகளின் நம்பிக்கை அதிகரிக்க போகுது. அலுவலகத்தில் சாதகமான சூழ்நிலை உருவாக போகுது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்க போகுது. வங்கியில், ரயில்வேயில், மின்துறையில், வரித்துறையில், ஆசிரியராக, போலீஸாக, ஐடியில் என எந்தெந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். நின்று போன வியாபாரம் மீண்டும் உயிர் பெறும். புதிய கிளைகள், முதலீடுகள், கூட்டாண்மை அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் வரவு மேம்படும். ஆடை, நகை, அழகு சாதன பொருட்கள், உணவகம், ரியல் எஸ்டேட், பால் பண்ணை, வேளாண்மை, அழகுத்துறை போன்ற துறைகளில் சிறப்பான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு விசா கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வேலை சூழல் மேம்படும். பணவரவு அதிகரிக்கும். நல்ல வேலை கிடைத்து பணம் கையில நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆண்களுக்கு குடும்பத்துல மரியாதை உயரும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பதவியில உயர்வு வரும். சம்பள உயர்வு வரும். செல்வம் சேரும். வண்டி வாகனம், சொத்து சேர்க்கை உண்டாகும். கோர்ட்டு கேஸ் சாதகமாக மாறும். பெண்களுக்கு மன அமைதி திரும்பும். வீட்டில் செழிப்பு உண்டாகும். அழகு, ஆரோக்கியம் மேம்படும். வேலை செய்யும் பெண்களுக்கு உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் அன்பும் ஆதரவும் பெருகும். சொத்து சேர்க்கை உண்டாகும். கையில தாராளமா பணம் இருக்கும். மாணவர்களுக்கு கவன சக்தி, மன ஒருமைப்பாடு உயரும். வெளிநாட்டில் படிக்க வாய்ப்பு கிடைக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் கிடைக்கும் மாணவர்களுக்கு. அரசாங்க உத்தியோகம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். மருத்துவம், சட்டம், கணக்கியல், கலைத்துறைகள்ல நீங்க வெற்றி பெற போறீங்க. குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் மறைய போகுது. தள்ளிப்போன திருமணம் கூடி வரும். காதலில் இருந்தவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, காதல் உறவு சிறக்கும். திடீர் வருமான வாய்ப்பு, நிலம், தங்கம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாயிருக்கு. கடனில் இருந்தவர்கள் கூட நல்ல வளர்ச்சி பெறுவாங்க. சேமிக்க முயற்சி செய்யுங்க. வங்கி கணக்கில் பணம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய உடலில் இருந்த பழைய நோய்கள் காணல் நீராய் மறைய போகுது. மன அழுத்தம் குறைய போகுது. தூக்கம் இல்லாமை, மன அமைதி இல்லாமை நீங்க போகுது. பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனை சரியாகும். உழைப்பது உங்களுடைய கடமை. உங்களை உயர்த்துவது குருவுடைய பொறுப்புங்க. ரிஷபம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, வியாழக்கிழமைகள்ல அதிகாலை அல்லது மாலை நேரத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து தீபம் ஏற்றி குரு பகவானுக்கு வழிபாடு செய்யலாம். வெண்ணெய் பால் பிரதா பிரகாசமாக நீங்கள் வந்து எல்லாருக்குமே பிரசாதமாக கொடுக்கலாம். வியாழக்கிழமைகளில் உபவாசம் இருந்து ஓம் குரு பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லலாம். மஞ்சள் துணி, கடலை பருப்பு, நிலக்கடலை எண்ணெய், மஞ்சள் வளையல், லெமன் சாதம் தானமாக செய்யலாம். குரு வழிபாடு, லட்சுமி நாராயணர் வழிபாடு செய்யலாம். ஆலங்குடி குருஸ்தலம், திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவில், துர்க்கையம்மன் ஆலயம் சென்று உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் கடவுள்கிட்ட சொல்லிட்டு வாங்க. அனைத்து பிரச்சனைகளுக்கும் கூடிய விரைவில் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் சரியாகி வாழ்க்கை சிறப்பானதாக மாறினா அதுவே அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு மஞ்சள் தங்க நிறம். அதிர்ஷ்ட ரத்தினம் புஷ்பராகம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு வடகிழக்கு. அதிர்ஷ்ட நாட்கள் வியாழன் வெள்ளி. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று ஆறு. கோபத்தை நீங்கள் கட்டுப்பாடோட வச்சுக்கணும். வாக்குவாதத்தை நீங்கள் தவிர்க்கணும். ரிஷபம் ராசிக்காரர்களே, உண்மையான உறவுகள் யார் என்பதை நீங்கள் புரிந்து நடந்துக்கணும். அன்புக்கும் பாசத்துக்கும் நீங்கள் கட்டுப்படணும். புதிய உறவுகளுக்காக பழைய உறவுகளை இழக்க நீங்கள் முயற்சி பண்ணக்கூடாது. பழைய கடனை மீண்டும் நீங்கள் வாங்கக்கூடாது. மனசாட்சிக்கு விரோதமான செயல்களை நீங்கள் செய்யக்கூடாது. நம்பிக்கை உள்ளவர்களிடம் மட்டுமே கூட்டு தொழில் வச்சுக்கிறது நல்லது. ரிஷபம் ராசிக்காரங்க ஒரு முறை உயரத் தொடங்குனா அங்கிருந்து இறங்குவது கஷ்டம். குரு உங்களுடைய உயர்வுக்கான அடித்தளத்தை அமைத்து விட்டார். உங்களுடைய நம்பிக்கையும் வழிபாடும் இருந்தா இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் சிறப்பாக இருக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க.
நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத இடங்கள்ல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேர போகுதுங்க. உத்தியோகத்துல ஏற்றம் உண்டாக போகுதுங்க. மேலதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமா நீங்க மாற போறீங்க. தனிப்பட்ட முறையில செல்வாக்கு அதிகரிக்க போகுதுங்க. இழுபறியாக இருந்த வேலைகள் படிப்படியாக நடக்க போகுதுங்க. மனம் மற்றும் பணம் சார்ந்த கஷ்டங்கள் தீர போகுதுங்க. பழைய கடன்களை கட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் வரப்போகுதுங்க.
சொன்ன சொல்லை காப்பாற்றும் எண்ணத்தை கொண்டுள்ள ரிஷபம் ராசியினரே, இந்த மாதம் தைரியமாக எதையும் செய்ய உங்க மனசுல தைரியம் தோன்றுங்க. உங்களது செயல்களால உங்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து பாராட்டு கிடைக்கும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுவீங்க. எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாம நீங்க ஈடுபடுவீங்க. தந்தை மூலம் உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் இருக்கும். சகோதரருக்குள்ள ஒற்றுமை குறையும். தொழில் வியாபாரத்துல முழு கவனிப்பையும் செலுத்துவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க தடங்களின்றி எதையும் செய்து முடிப்பீங்க. பணி தொடர்பான பயணங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்துடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வீங்க. தந்தை வழி உறவுகளுடன் இருந்து வந்த மன பிரச்சனை அகலும். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். உங்களது பொருட்களின் மீது கவனம் தேவைங்க. சாதுரியமான செயல்களால உங்களுக்கு லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக செய்வீங்க. பெரியவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு எல்லா காரியங்களிலும் அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தன்னம்பிக்கை ஏற்படும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அரசியல் துறையினருக்கு வேலைகள் உடனே முடியாம இழுபறியா இருக்கும். வெளிநபர்களால ஏதேனும் குழப்பம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதுல தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில தடங்களின்றி நன்றாக படிப்பீங்க. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் மூலமா கல்விக்கான உதவிகள் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த மாதம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய
பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ரிஷபம் ராசி பசுவின் வடிவத்தை அடிப்படையாக கொண்டதுங்க. சிவபெருமானுக்கு நந்தி எவ்வளவு முக்கியமோ அதே போல ரிஷபம் ராசிக்காரங்க அமைதியும் பொறுமையையும் பக்தியையும் கொண்டவங்க. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்த போரில் தேவர்கள் வெற்றி பெற பிரம்மன் நிதானம், ஆசரம், பொறுமை போன்ற குணங்களை வலியுறுத்தினா. இதுவே ரிஷபம் ராசியுடைய அடையாளமா இருக்குதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உழைப்பு, நிலைத்தன்மை, பொறுமை, அன்புக்கு அடையாளமா இருக்காங்க. ரிஷபம் ராசிக்காரங்க பொதுவா அழகானவங்களா இருப்பாங்க. சுவையான உணவுகளை விரும்புவாங்க. வசதியான வாழ்க்கைய அனுபவிக்க ஆசைப்படுவாங்க. சுகபோக வாழ்க்கைக்கு அதிக பணம் செலவழிப்பாங்க. பிடிவாத குணம் அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. மற்றவங்களின் ஆலோசனைகளை எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆடம்பர வாழ்க்கையில மூழ்கி சில தீய பழக்கங்களுக்கு அடிமையாக வாய்ப்பு இருக்கு. உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் பாசத்துக்காக உயிரை கூட இவங்க கொடுப்பாங்க. குடும்பம், நண்பர்கள் மீது சமமான பாசம் வச்சிருப்பாங்க. ஆனா துரோகம் நேர்ந்தா மனதளவுல வேதனைப்படுவாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க வடக்கு திசையில தலை வைத்து படுக்கக்கூடாதுங்க. ஏன்னா இது உடல் நல பாதிப்புகளை ஏற்படுத்துங்க. குறிப்பா தலைவலி, தூக்கமின்மை, மன சங்கடங்கள், பதற்றத்தை உருவாக்கும். பண வரவு இருந்தாலும் அது கையில தங்காதுங்க. மேற்கு திசையில படுப்பதால சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். கெட்ட பழக்கங்கள்ல ஈடுபட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் ஏற்படும். கிழக்கு திசையில படுத்தா அதிகாரம், புகழ் கிடைக்கும். ஆனா பிடிவாத குணம், குடும்பத்துல சண்டை, டைவர்ஸ் வர செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க வடக்கு திசையில படுத்து தூங்குனா கல்வி அறிவு, நல்ல நினைவாற்றல் உண்டாகுங்க. தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். செல்வம் பெருகும், தொழில் விருத்தி அடையும், மன அமைதி, குடும்ப சந்தோஷமெல்லாம் அதிகரிக்குங்க. தெற்கு திசையில படுத்து தூங்கும்போது பணம் சேர்வதுடன் நிலம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுங்க.
வியாபாரத்துல வெற்றி கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. மனைவி, சகோதரி மற்றும் தாய் வழி உறவுகளால செல்வம் மற்றும் நல்ல சந்ததிகள் கிடைக்குங்க. தந்தை வழி உறவுகள், பங்காளிகள், அண்ணன் தம்பி வகையில உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த மாதம் நிறைவேற போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.